அந்த ஜண்டன் எடுத்துக்காங்க.
ஏய் பெரிய மீன் அங்கே சமுதிரம்
ஆ எங்க
பெரிய மீன் அங்கே உள்ள அடிக்குது, மீன் அடிக்குது.
இருங்க மாமா, படுக்குது.
மண்ணோட ஒட்டி வா. மேலே தூக்கி பிடி, மே மேல் கை தூக்கி
ஆ
தூக்கு வச்சு ஒரு நாள் மாட்டோம். ஏ பெருசு உழவுக்கு அதை பிடிச்சிக்க.
ஏ உழவுக்குது உழவுக்குது. பாரு மாமா அடிச்சு பறக்கிறாரு.
உழவுக்குதா?
உழவு அந்த இந்த மீன் நான் உங்களுக்கு காட்டணும் மாமா.
அது பெரிய மீன்.
மாமா பெருசு மாமா. அதே தான் அதே தான்.
பிடிச்சியா?
இல்லை
விட்டான்.
இல்லை மறுபடியும் இங்கே வரலான்றோம்.
இது என்ன உழவு மீன் இது?
நான் எங்க ஏறு
ம் ஒன்று வழி வந்து மாட்டிச்சு வா.
ரெண்டு ரெண்டு அப்படி எடுத்துக்காங்க. அப்படி இல்லை போயிடுச்சு அது.
எப்படி தெரியுமா இது வருது? இறங்கி தான் வந்து பிடிக்கிறது. எங்க இறங்கி வந்து பிடிக்கிறது?
அது மாட்டுதே ஒன்று பெருசு. அப்படி அப்படியே ஒரு அழகா அழைக்கிற மேலே அப்படியே போயிடணும் மேலே. பெரிய பெருசு
கொஞ்ச நேரம் எடுத்து நான் எழுதி எடுத்து எடுத்துக்கிறேன்.
மூணு மாட்டி ரெண்டு தான் இருக்குது. ஓடிடுச்சு.
ம்
எல்லாம் படுத்து ஜாரியாக படுத்துங்கிறாங்க. அது என்னன்னா தெரியுமா? ஏ படத்துக்கு போகலாமாடான்றான் ஒருத்தன். ஆ ஒருத்தன் என்ன கடைக்கு வாங்கி வரேன்றான். ஒருத்தன் காசு இல்லை என்ன பண்ணுறான், நானே பார்த்துக்கிறேன்றான்.
தூக்குடா தூக்குடா, மீனை தூக்குறதுக்காண்டா பயப்படுற? அவங்க எப்படிடா பிடிச்சிருப்பாங்க?
ரெண்டு கிலோ வருமா?
தலைக்காய் பிடிச்சி தூக்கு.
அதை பிடிக்கிறதுக்கெல்லாம் என்ன தாழ முடியும் பாரு. அஞ்சு மீன் அதுக்கே நூறு ரூபாய்.
ஏன்னா ஒரு மீனை பிடிக்க மாட்டேன்.
அது பெருசாக தூக்கி பிடி, அப்படியே அப்படியே எடுக்கிட்டு ஒரு கேமரா. ஆ அப்படியே அப்படியே தூக்கு, மேலே மேலே தூக்கு.
எத்தனை கிலோ வரும்? எத்தனை கிலோடா வரும்?